வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. நம்ம எங்கே இருக்கோம்னா வந்து நம்ம வந்து மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற கீழே திருக்காட்டுப்பள்ளி தான். ஆமாம், கீழே திருக்காட்டுப்பள்ளியில் தான் இருக்கோம். இது வந்து இழந்த பொருளை மீட்கும் தலம். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். சுவாமி பேர் ஆரண்யேஸ்வரர், அம்பாள் பேர் அகிலாண்டேஸ்வரி. வாங்க உள்ளே போகலாம்.
தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே.
இவர் தான் மூலவர் ஆரண்யேஸ்வரர், அம்பாள் அகிலாண்டேஸ்வரி அம்பாள்.
சுலா தீபம்.
வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருவெண்காடுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இருந்தாலும் இந்த கோயிலுக்கு யாருமே வரதில்லை. முன்னாடி பூட்டி இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால எல்லாருமே போயிடுறாங்க. முன்னாடி பூட்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், திறந்தா இருக்குது. அது தெரியாமல் சில பேர் போயிடுறாங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி எல்லாரும் கீழே திருக்காட்டுப்பள்ளி கோயிலுக்கு போங்க. இந்த கோயிலில் தான் தமிழ்நாட்டிலே எங்கும் காண முடியாத மாதிரி ஒரே ஆவுடையில் ரெண்டு லிங்கங்கள் இருக்குது. இந்த இரட்டை லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் மோட்சம் தரக்கூடிய லிங்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்தலம். ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறது தான் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. நன்றி.